Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான, சுவையான, ஹெல்த்தியான முளைக்கட்டிய பச்சை பயிரும் முளைக்கட்டிய கொண்டக்கடலையும் வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு கிரேவி சொல்லித்தர போகிறேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட இட்லியில் அப்படியே மலைசாரல் மாதிரி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்பவும் நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான முளைக்கட்டிய பயிர் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. முளைக்கட்டின பச்சை பயிறு கொண்டக்கடலை குழம்புக்கு இங்கே பயிர்கள் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. பழுத்த தக்காளியும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா முளை கட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ பச்சை பயிரும் வந்து பாருங்கள் நல்லா முளை கட்டி இருக்குது. இந்த ஹெல்த்தியான பயிரில் நல்ல ஒரு சூப்பர் டேஸ்ட் கிரேவி பண்ணால் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விருப்பப்பட்டது ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு 2-3 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய துண்டு பட்டை போட்டுக்கலாம். 3 கிராம்பு, 3 ஏலக்காய், Kalpaasi கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இதுதான் நல்ல ஒரு கமகமன் வாசனை கொடுக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் டேஸ்ட்டும் கொடுக்கும், ரொம்பவும் உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நல்ல பழுத்த தக்காளி போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதும் அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அடிப்பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு செகண்ட் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். பயிறு முளைக்கட்டின கொண்டக்கடலை பயிறு போட்டுக்கலாம். ஒரு கப் போட்டு இருக்கேன். இந்த மாதிரி முளைக்கட்டி பயிர் போடும்போது ஹெல்த்தாக இருக்கும் உடம்புக்கு. இப்போ பச்சை பயிறு முளைக்கட்டினா பச்சை பயிரும் போட்டுக்கலாம். பாருங்கள், பச்சை பயிரும் நல்லா முளைக்கட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். நீங்கள் இது முளைக்கட்டி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. சாதாரண பச்சை பயிரில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் முளைக்கட்டி செய்யும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா இது எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தாளிக்கும் போதே பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கோம். உங்ககிட்ட கரம் மசாலா தூள் இல்லைனாலும் பரவாயில்லை, இருந்தால் போட்டுக்கிட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். திக்காக வேணும்னா 1 கப் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னா 2 கப் ஊற்றிக்கலாம்.
இது நீங்கள் குக்கரில் வைக்காமல் சாதாரண பாத்திரத்தில் கூட பண்ணலாம். குக்கரில் வச்சிங்கன்னா 2 விசில் மட்டும் விட்டால் போதும். நீங்கள் ஊற வச்சு பண்ணுறதா இருந்தால் குக்கரில் ஒரு 4 விசில் விட்டுக்கணும். இப்போ நம்ம முளைக்கட்டி பண்ணுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ குக்கர் மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக நல்லா கம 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 கமன்னு இருக்குங்க குழம்பு. அவ்வளோ வாசனையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு இந்த பயிரை எடுத்து வச்சுக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த பயிரை குழம்புல ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கிரேவி சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக முளை கட்டின்னு பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சிங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பயிறு குழம்ப ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், நல்லா கம்ம கம்ம கம்மன்ட்டு வாசனையாக இருக்குங்க இந்த பயிறு குழம்பு. சூடான இட்லியில் நல்லா இந்த கொதிக்கிற குழம்பை ஊற்றி அப்படியே சுட சுட சாப்பிட்டீங்க, 2 இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. இதே போலயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பயிரே வேணாம்னு சொல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி கம்ம கம்மன்ட்டு குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.